எனது மகள் மகேஸ்வரிக்கும் ஒரு தொழுநோய் பிடித்தவனுக்கு திருமணத்தை முடித்த நாட்டை விட்டே கடத்தினேன். அது மட்டுமல்ல, அவன் எங்கே போகிறான், எப்படி பிழைக்கிறான் என்று எனது மகன் மணிகண்டனை பின்தொடர்ந்து அனுப்பி வைத்தேன். இதுவரை எந்த செய்தியும் தெரியவில்லை. எதிர்பார்க்கலாம். ஏய் அண்ணா சார பீட என்ன முக்காடு போட்டு வர?
ஓ, சாவுக்கு போய் வரேன்.
வாயில் நல்ல வார்த்தையே வராதா? எங்க மகன் மணிகண்டன்?
வராரு, இதோ இதோ வராரு.
எங்க எங்கடா வராருன்னா எங்க வரல?
வரமா பல்லாக்கள் வராரு.
என்ன உளர்ற? என்னாச்சு?
என்ன சொன்னீங்க? உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணது என்ன சொன்னீங்க?
ம் ஆமா
அவன் நாட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு தொடர்ந்தே போய் பார்த்துட்டு வாடா. நீங்க போனாரு.
ஆமா. ம்
போய் உடனே என்ன ஆகி போச்சு?
என்னாச்சு?
பின் தொடர்ந்தே போனா அங்கே நம்ம மச்சான் தேவேந்திரன்.
மச்சானா?
ஆ,
அட உணர்வாங்க, என் மச்சான பங்காளி.
அவன் மகன் என்ன பண்ணா உன் பொண்ணு மேலே ஆசை வச்சு.
யார் யார்? அந்த தேவ தலைவன் என் மகன் மீதா?
ஆ,
மடையன் அவனை சும்மா விட்டுறான். அவன் கழுத்தை பிடித்த
ஐயோ, நானும் ஒரு பொண்டாட்டி ஒரே ஆம்பளை சாமி.
மற்றவன் எத்தனை பேரு?
அவங்க இஷ்டம் எதனா வச்சு பண்ணப்பா.
ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் உலக நீதி மறை வேதம்.
ஆ, அப்புறம் என்ன ஆகி போச்சு?
மாட்ட பையன். அப்புறம் என்னாச்சு?
பார்த்தா பொண்ணை பார்த்து லவ் பண்ணலாம் வான்னு கூப்பிட்றான்.
யாரு? தேவேந்திரனா?
ஆ ஆமா, ஐட்டா ஏதோ கூப்பிட்றான்.
அந்த அறிவு பெற்றவனா? அதன் பிறகு என்னாச்சு?
இல்லைன்னா பார்த்தா உன்னை போத்தல் அப்படின்றான். எனக்கு பயம் ஆகி போச்சு. பக்கமாக நின்று கிடக்குறேன். உடனே ஒரு தம்பி வந்துட்டு இப்போ உங்கள் புள்ள வந்துட்டாரு.
ம்
உங்கள் புள்ள வந்து, அடே தேவேந்திரா, அட ஆணவம் பிடிச்சவனே, என் தங்கையை பார்த்து கட்டி அடிக்க கூடாதான் அப்படின்னு சண்டை யுத்தம்.
இருவருக்கும் யுத்தம். எனது மகன் மணிகண்டன் எப்படி அவனை அப்படியே தூக்கி தூக்கி அடிச்சிருப்பான்.
தூக்கி தூக்கி அங்கே தான் இலையில தான் ஆச்சாரு.
எங்க
சாம்பார் கொஞ்சம், ரசம் கொஞ்சம், காரம் கொஞ்சம், பொரியல் கொஞ்சம்,
கார குழம்பு கொஞ்சம், பொரியல் கொஞ்சம், கொஞ்சம் கொஞ்சமா வச்சு அம்மார மாடு சேர்த்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், வடை வடை கொஞ்சம், பாயாசம் கொஞ்சம் வச்சு அடிச்சு தூங்கினார் அங்கே தான் சாப்பாட்டில்.
எங்க சாப்பாட்டுல? அப்புறம் என்னதான் ஆச்சு?
இங்கே ஒன்று பிடுங்கல. அவரு உடனே என்ன ஆகி போச்சு?
என்னடாச்சு?
தேவேந்திரனுக்கும் உங்கள் பிள்ளைக்கு சண்டை.
சண்டை.
அந்த சண்டையில் நெருப்பு பொறி பறக்குது. அந்த சண்டையில் தேவேந்திர கத்தி எடுத்தான். உங்க புள்ளைய குத்தி ஒரே
ஐயோ! மகனே மணிகண்டா, என் மகன் போய்விட்டானா? மகனே மணிகண்டா, ஐயோ! பலமிகும் எனது கண்ணே, பலமிகும் எனது கண்ணே, பராக்கிரமமான மகனே,
பலமிகோ எனது மகனே, பராக்கிரமான என் மகனே, மகனே மகனே மகனே.
கலைவர பயந்த கண்ணே, கலைவர பயந்த கண்ணே, கண்மணியான மகனே,
கலைவலை பயந்த மகனே, கலைவலை பயந்த மகனே, என் கண்மணியான மகனே, மகனே மகனே.
மகனே மணிகண்டா, மாண்டு மடிந்தாயோடா,
மாண்டும் மடிந்தாயடா,
இந்த மண் மீது சாய்ந்தாயோடா,
நீ மண் மீது சாய்ந்தாயடா, மாண்டு மடிந்தாயடா.
நம்பிய என்னை நட்டாற்றில் விட்டாயே,
தம்பி என்ன நட்டாதில் விட்டாயோ,
என்னை நட்டாற்றில் விட்டாயே,
நான் மாண்டு மடிந்தாயடா, நீ மண் மீது சாய்ந்தாயடா, மாண்டு மடிந்தாயடா மகனே மகனே.
பஞ்சத தேவர்கள்
அந்த ஓட்டிட
தேவர்கள் சத்தம் நார
ஓடி மறைந்தாய், மாண்டு மடிந்தாயடா, மண் மீது சாய்ந்தாயடா, மாண்டு மடிந்தாயடா மகனே மகனே.
செல்வமே, என் கண்ணே மணிகண்டா, என்னை விட்டு போய்விட்டாயடா.
ஓ எப்படிடா எம்ம வந்தா? அட பாவியே, நீ ஆட்டுக்கறினா அழுவியாடா, நீ கோழிக்கறினா பிராவியே, நீ மீன் குழம்புனா மொத பந்தில கசியா அருவியே, நீ சாம்பார்னா பேகுத்துக்கு மேல கொட்டாம போ பார்த்து வேடா போட்ட பையா, உனக்கு எப்படிடா எம்ம வந்தா?
பாண்டிச்சேரி நாடகம் தூங்க விட மாட்டேடா பொட்ட பையா. சீக்கிரம் வாடா சீக்கிரம் வாடான்னு என்னை கூப்பிட்டு போய் உன் பேக்கில் இருக்கிற துணி வாரி என் பேக்கில் நுந்திட்டு நீ கண்ணாடி பாட்டிலா வாங்கி வைப்பியாடா.
கண்ணாடி பாட்டில்
கண்ணாடி பாட்டில் வாங்கி வச்சா கலகல்ல சத்தம் வரும்னு நீ பிளாஸ்டிக் பாட்டிலா வாங்கி வைப்பியே.
பாண்டிச்சேரி பாட்டில் வேலை கம்மியாச்சே.
உனக்கு எப்படிடா ஏமா
எழுந்துடுறா கோத்தானி, எதுக்கு அழுவுறப்பா? எதுக்கு அழுவுற? எந்திரா எந்திரா, எதுக்கு அழுவுற? ஒப்பாரி வைக்கிற, எதுக்கு ஒப்பாரிக்கிற?
நீ எதுக்கு அழுவுற?
எனது மகன் போயிட்டான், எனது அருமை மகன், ஒரே மகன் போயிட்டான், எனது மகன் மணிகண்டன் போயிட்டான்.
ஐயோ ஐயோ, உன் புள்ளை போயிட்டாரா? உன் புள்ள போனா கூட போட்டோம். உன் பிள்ளைங்க 16 காரியம் பண்ணுவாங்கல்ல, அப்ப சம்மந்தம் கட்டுவாங்களோ கட்ட மாட்டாங்களோ, அதுதான் இவங்கடா அப்பா.
ஏண்டா என் மகன் மணிகண்டனுக்கு 16வது நாள் கருமாதி செய்யற அன்னைக்கு சம்பந்திங்கெல்லாம் வருவாங்க, சம்பந்தம் கட்டுவாங்க. ஆமா, உனக்கு எப்படி இருக்கணும் சம்பந்தம்?
எனக்கு சம்மந்தம் கட்டணும்னா அப்படியே இந்த ஊர் ஏரிக்கார பேச பட்டக்கரையாக கட்டணும்.
உங்களுக்கு யார் கட்டுறது?
பட்டக்கரை வேஷ்டி அப்படி கட்டினா தான் ஐயா நீங்க கட்டிக்கிங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
நீ திருப்பி அவங்களுக்கு சம்பந்தம் கட்ட போற,
நான் பூரா கரெக்டாக கட்டுவேன்.
அது ஏன்டா?
அவன் இருப்பான் பாண்டூர் மாரி 100 பேர்.
அட பரதேசி பொண்ணாடா, பாண்டவராடா 100 பேரு. ஏன்னா மகாபாரதம் படிச்சு இதெல்லாம் மகாபாரதம் நிறைய தெரிஞ்ச ஊர்றாங்க.
ஆ
மகாபாரதம் ராமாயணம் ஏன்டா இடையில காரி கொட்ட முடியும்?
ஆ
ஏன்டா பாண்டவரா 100 பேரு?
ஆ ஆ
பாண்டவர் இவர்கள் அவனது பங்காளியாக விளங்க வேண்டிய கௌரவர்கள் துரியோதனாதி தான் 100 பேரு.
ஆ
காரி மூஞ்ச பயில, காரி மூஞ்ச பயில மெலாத்தி சொல்லிட்டா இல்ல படுகொலை சொன்னியா?
மெலாஜி சொல்லிட்டுக்கிறேன்
சரி போட்டாடாய், என் மகனை கொண்ட யாரு?
தேவேந்திரா.
தேவேந்திர விடவே அவனை விட மாட்டேன் ஆச்சி.
ஆ.
ஆனா இந்த ஜெயிலை தீண்டு.